இயேசுவுக்கே புகழ். இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு அதிகாரம் 3 முதல் 12 இறை வார்த்தைகள். கூடுதலாக எசாயா புத்தகம் அதிகாரம் 11 முதல் 10 இறை வார்த்தைகள், உரோமையர் அதிகாரம் 15:4-9 இறை வார்த்தைகள் மற்றும் திருப்பாடல் 72 குறிப்பிட்ட இறை வார்த்தைகள். இன்றைய இறை வார்த்தைகளை நாம் சுருக்கமாக தியானித்து ஜெபிப்போம். இன்று திருவருகை காலத்தின் இரண்டாவது வாரத்தின் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது திருவருகை காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஊதா நிற பெத்லஹேம் மெழுகுவர்த்தியை நாம் ஏற்றி வைக்கிறோம். இது சமாதானம் என்பதை குறிக்கிறது. மரியா இயேசுவை பெற்றெடுப்பதற்கு முன்பு மரியாவும் யோசேப்பும் நாசரேத்திலிருந்து பெத்லஹேமுக்கு மேற்கொண்ட பயணத்தை இந்த மெழுகுவர்த்தி இன்று நமக்கு நினைவூட்டுகிறது. பழைய ஏற்பாட்டில் அரசாட்சிகளின் பிரிவு, அழிவு மற்றும் சிதறலுக்கு பிறகு இறுதியாக பூமியில் அமைதி நிலவட்டும். இன்று நமது கவனமெல்லாம் பெத்லஹேமை மட்டும் நோக்கி இருக்கட்டும். இந்த புனித நகரத்தை நோக்கி அணிவகுக்க நம்மை நாமே தயாரிப்போம். தாவீதின் வழித்தோன்றலின் மெசியா நீதி, அமைதி மற்றும் கடவுளை பற்றிய அறிவை கொண்டு வருவதால் வன்முறையற்ற மற்றும் இணக்கமான சமாதானத்தின் அரசு மீண்டும் உருவாக்கப்படும் என்று எசாயா இறைவாக்கினர் முன்னறிவித்தார். தாழ்மையான ஆவி நிறைந்த தாவீதின் தளிரின் கீழ் அனைத்து தேசங்களும் ஒன்று கூடி ஆளப்படும், அமைதி மீட்டெடுக்கப்படும் என்றார். நம் வாழ்க்கையில் எதுவும் சீரற்றதல்ல என்று கடவுளின் வார்த்தை நமக்கு சொல்கிறது. உங்கள் சுதந்திர விருப்பத்தின், அதாவது ஃப்ரீ will, சுதந்திர விருப்பத்தின் அடிப்படையில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றலாம். ஆனால் உங்கள் மரணத்தின் போது, இல்லை மரணத்திற்கு சற்று முன்பாக படுக்கையில் இருக்கும் பொழுது கூட, உங்கள் முழு வாழ்க்கைக்கும் மேலாக ஒரு புகைப்பட கருவியை, ஒரு கேமரா அமைத்தால் நீங்கள் சந்தித்த அனைவரும், அது உங்கள் குடும்பமோ அயலாரோ பணியில் சந்தித்தவர்களோ யாருமாக இருக்கட்டும், நீங்கள் சந்தித்த அனைவரும் என்ன நடந்தது, நல்லது அல்லது கெட்டது, அனைத்துமே தெய்வீக திட்டம் மற்றும் கடவுளின் வழிகாட்டுதலுக்கு உட்பட்டது என்பது உங்களுக்கு புரியும்.
மனித சுதந்திர விருப்பத்திற்கு எந்த பங்கும் இல்லாத தெய்வீக திட்டத்தை சற்று சிந்தித்து பார்ப்போம். தெளிவான எழுத்து, ஸ்கிரிப்ட். இறைவாக்கினர்கள், ஆண்கள் மற்றும் பெண்கள் உட்பட அனைத்து கதாபாத்திரங்களின் தெளிவான பங்கு, ஆக்டர்ஸ். ஒரு 1000 ஆண்டு மில்லனியம், 1000 ஆண்டு காலமாக பெத்லஹேமில் அமைதி பிறக்க வழிவகுத்தது. இது ஒரு ஸ்கிரீன் பிளே என்று சொல்லுவோம். இப்படியாக இது ஒரு திரைப்படத்தை போல, ஒரு ஹாலிவுட் மூவி போல கடவுள் அழகாக திட்டமிட்டு அமைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். இன்று நாம் இறைவாக்கினர் திருமுழுக்கு யோவானை பற்றி பேசுகிறோம். தனிப்பட்ட முறையில் யோவான் என் இதயத்திற்கு நெருக்கமானவர். ஏனென்றால் நான் அவரை என் வாழ்வின் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டேன். யோவான் அல்லது யோகன், ஜெர்மன் மொழியிலே யோஹானஸ் என்று சொல்வோம், என்பது இயேசு பேசிய அராமிக் மொழியிலும் இந்து மதத்தின் சமஸ்கிருதத்திலும் கடவுள் இரக்கமுள்ளவர் என்று பொருள்படும். எசாயா புத்தகம் 40வது அதிகாரத்தில் 3வது இறைவார்த்தையில் இவ்வாறாக இறைவாக்குரைத்தார். குரலொலி ஒன்று முழங்குகிறது, பாலை நிலத்தில் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், பாழ் நிலத்தில் நம் கடவுளுக்காக நெடுஞ்சாலை ஒன்றை சீராக்குங்கள் என்று. மரியாவின் மகனுக்கு இம்மானுவேல், அதாவது கடவுள் நம்முடன் இருக்கிறார், அல்லது இயேசு, அராமிக்கில் யெஷ்வா என்று சொல்வோம். யெஷ்வா என்றால் ரட்சிப்பு, மீட்பு அல்லது யாவே மீட்கிறார் என்று பொருள். இவ்வாறாக பெயரிட்ட நம் கடவுள், தந்தையாம் கடவுள், எலிசபெத்தின் மகனுக்கு யோவான் அல்லது யோகன், அர்த்தம் கடவுள் இரக்கமுள்ளவர், கருணையுள்ளவர், காட் is merciful என்று பெயரிட்டார் என்று பார்க்கிறோம். இதுவும் அவருடைய திட்டம் மட்டும்தான். மனிதர்களை பெயர் சொல்லி அழைக்க மனிதர்கள் இத்தகைய புனிதமானவர்களுக்கு பெயரிட அவர் விரும்பவில்லை. அவரே பெயரிட்டிருக்கிறார்.
யோவானை கருத்தாங்கியிருந்த எலிசபெத்து பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட பொழுது அவள் இயேசுவை கருத்தாங்கியிருந்த அன்னை மரியாவை பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று ஆண்டவரின் தாயாக அங்கீகரித்தாள். எலிசபெத்தின் கருப்பையில் யோவான் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தார். இந்த சந்திப்பு இரண்டு தாய்மார்களுக்கும் அவர்களின் புனிதமான மகன்களுக்கும் இடையிலான அற்புதமான மகிழ்ச்சி மற்றும் அங்கீகாரத்தை எடுத்து காட்டுகிறது என்று லூக்கா 1வது அதிகாரத்தில் 39-45 வசனங்களை நீங்கள் படிக்கும் பொழுது உணரலாம். இயேசு திருமுழுக்கு யோவானை குறித்து பெண்களிடமிருந்து பிறந்தவர்களில் மிக பெரியவர் என்றும் எல்லா இறைவாக்கினரையும் விட மேலானவர் என்றும் இறைவாக்கு இவர் வழியாக நிறைவேறிற்று என்றும் கூறினார் என்று மத்தேயு 11வது அதிகாரம் 11வது இறைவார்த்தை கூறுகிறது. மேலும் இயேசு திருமுழுக்கு யோவானை புதிய எலியா என்று அழைத்தார் என்று அதே அதிகாரத்தில் 14வது இறைவார்த்தையும் கூறுகிறது. இவ்வாறாக முந்தைய இறைவாக்கு நிறைவேற்றப்பட்டது. இது மல்கியா புத்தகம் 4வது அதிகாரத்தில் 5வது வசனத்தை நாம் படிக்கலாம். யோவான் ஒரு துறவியாக தனிமையில் வாழ்ந்தார். ஒரு குகை மனிதனைப் போல காட்டிலே இருந்தார். வனாந்தரத்தில் கிடைப்பவற்றை மட்டுமே உண்டார், தேனும் வெட்டுக்கிளியும் போன்ற உணவுகளை. அவர் அநேகமாக எஸ்ஸீனஸ் என்று சொல்லப்படும் துறவிகளை கொண்ட ஒரு யூத பிரிவை சார்ந்தவராக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் மெசியாவை எதிர்பார்த்து திருமுழுக்கு சடங்கை கடைபிடித்தார்கள். தண்ணீர் திருமுழுக்கு மூலம் தங்கள் பாவங்களை கழுவி முழுமையாக மனம் திரும்பியவர்களை யோவான் தயார்படுத்தினார். ஆனால் இயேசு பரிசுத்த ஆவியால், தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுக்க வருவதை அவர் முன்னறிவித்தார். திருமுழுக்கு யோவான் திமிர் பிடித்த விரியன் பாம்பு குட்டிகளை, அதாவது சதுசேயர்களையும் பரிசேயர்களையும் நோக்கி மனம் திரும்புதலின் திருமுழுக்கிற்காக அழைத்தார் என்று படிக்கிறோம். மேலும் மனம் திரும்புதலின் கனிகளை தரும்படி அவர்களிடம் கூறினார். மத்தேயு 3வது அதிகாரத்தில் 7வது வசனமும் 10வது வசனமும் நீங்கள் படிக்கலாம். நல்ல கனிகளை கொடுக்காத ஒவ்வொரு மரமும் வெட்டப்பட்டு நெருப்பில் போடப்படும் என்றுரைத்தார்.
நற்செய்தியில் திருமுழுக்கு யோவானுடைய பிரசன்னம் பழைய உடன்படிக்கையை முடிக்கிறது. இயேசுவின் அரசில் உள்ளவர்கள் தூய ஆவியின் ஊற்றுதலின் பரிசையும் புதிய உடன்படிக்கையும் பெற்றனர் என்று பார்க்கிறோம். அது நமக்கும் பொருந்தும். கல் இதயமுள்ள யூதர்களால் யோவானும் இயேசுவும் நிராகரிக்கப்பட்டார்கள். இது குறித்து இயேசு கூறினார், யோவான் வந்தபொழுது அவர் உண்ணவும் இல்லை, குடிக்கவும் இல்லை. இவர்களோ அவன் பேய் பிடித்தவன் என்கிறார்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார். இவர்களோ இம்மனிதன் பெரும் தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறார்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்று உரைத்தார். இத்தகைய யூதர்களைப் போன்று நாமும் இருக்கிறோமா என்று இன்று சிந்திப்போம். இறைவாக்கினர்களும் இயேசுவும் யூதர்களுக்கு மட்டுமல்ல, முழு உலகத்திற்கும் உரியவர்கள். எல்லா மக்களினத்தாரும் ஒற்றுமையாக இருக்கவும், ஒருவரையொருவர் ஏற்றுக்கொள்ளவும், அனைவரும் இணைந்து கடவுளை மகிமைப்படுத்தவும், அவருக்காக பணி செய்யவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இவை அனைத்தும் இயேசுவின் வழியாக மட்டுமே சாத்தியமாகும் என்று பவுல் அழகாக ரோமையருக்கு எழுதிய புத்தகத்தில் 15வது அதிகாரத்தில் 4 முதல் 9 இறைவார்த்தைகளில் கூறுகிறார். மனத்தாழ்மையுள்ள, மனம் திரும்பிய, பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட தலைமுறையினராகிய நாம் இன்று திருப்பாடல் ஆசிரியருடன் சேர்ந்து புதிதாக பிறக்கப் போகிற சமாதானத்தின் அரசரை வரவேற்போமா? திருப்பாடல் 72 கூறுகிறது, ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும், அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக, கதிரவன் உள்ள வரையில் அவர் பெயர் நிலைப்பதாக, அவர் மூலம் ஆசி பெற விளைவாராக, எல்லா நாட்டினரும் அவரை நற்பேறு பெற்றவரென வாழ்த்துவாராக. ஜெபிக்கலாமா? இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதால் ஒரு 2 ஜெபங்களை நாம் ஏறெடுத்து பார்ப்போம். முதலாவதாக அமைதியின் ஜெபமாக, ஏனென்றால் இன்று நாம் சமாதானத்தின் அரசரை வரவேற்கிறோம்.
புனித பிரான்சிஸ் அசிசியார் ஒரு அழகான சமாதானத்தின் ஜெபத்தை கூறியிருக்கிறார். தூய ஆவியின் எழுச்சியில் நாம் முழுமையாக எரிந்து ஆவிக்குள் மூழ்கி இந்த புனிதரின் ஜெபமாக நம்முடைய முழு வாழ்க்கையும் மாறட்டும் என்று கண்களை மூடி ஜெபிப்போம். அவருடைய வார்த்தைகளை நான் படிக்கிறேன், அதை தியானியுங்கள். இறைவா, என்னை உமது அமைதியின் கருவியாக்கும். எங்கெல்லாம் பகைமை நிறைந்துள்ளதோ அங்கு அன்பையும், எங்கெல்லாம் கயமை நிறைந்துள்ளதோ அங்கு மன்னிப்பையும், எங்கு ஐயம் நிறைந்துள்ளதோ அங்கு விசுவாசத்தையும், எங்கெல்லாம் அவநம்பிக்கை நிறைந்துள்ளதோ அங்கு நம்பிக்கையையும், எங்கு இருள் சூழ்ந்துள்ளதோ அங்கு ஒளியையும், எங்கெல்லாம் மனக்கவலை உள்ளதோ அங்கு அகமகிழ்வையும் விதைத்திட அருள் புரியும். என் இறைவா, ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், புரிந்து கொள்ளப்படுவதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், அன்பு செய்யப்படுவதை விட பிறரை அன்பு செய்யவும் வரமருள்வாய். ஏனெனில் கொடுப்பதில் யாம் பெறுகிறோம், மன்னிப்பதில் நாங்கள் மன்னிக்கப் பெறுவோம், இறப்பதில் நித்திய வாழ்வடைவோம். ஆமேன். அப்படியே கண்களை மூடி ஒரு நிமிடம் மௌனமாக தியானியுங்கள். அமைதியின் அரசரை நோக்கி அவருக்கென்று ஒரு எழுச்சியான ஒரு பாடலை நாம் பாடும் பொழுது, நம்மோடு இருக்கிற இயேசு, அவர் இல்லாமல் நாம் வாழ முடியாது என்ற வகையில் இருக்கும் பொழுது, அந்த சமாதானத்தின் பிரபுவை, சமாதானத்தின் அரசரை நாம் வரவேற்கிறோம். பெத்லஹேமை நோக்கி நாம் செல்கிறோம் என்ற உன்னதமான நம்பிக்கையோடு பாடலை கேளுங்கள். எல்லை என்னோடு சேர்ந்து பாடுங்கள். ஆனால் கண்கள் மூடியிருக்கட்டும். முடிந்த வரையில் அமைதி காத்து பாடலை கேளுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் அந்த வார்த்தைகளை உள்வாங்க முடியும். கண்களை மூடிக்கொண்டு எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் ஒளியாம் இறைவன் அந்த இருளுக்குள்ளே ஒரு சமாதானத்தை கொண்டு வரக்கூடிய, ஒளியை கொண்டு வரக்கூடிய இறைவனாக இருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாய் இந்த பாடலை கேட்போம்.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. கூடவே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. நீ இல்லாமல் நான் வாழ முடியாது. இயேசுவே, சமாதானத்தின் அரசரே, பெத்லஹேமின் மெழுகுவர்த்தியை நாங்கள் இன்று ஏற்றி வைக்கும் பொழுது தூய ஆவியினால் திருமுழுக்கு பெற நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த குளிர்காலத்தின் குளிரிலிருந்து எங்களை பாதுகாக்க ஆடை மேல் ஆடை அணிந்து நாங்கள் சோர்ந்து போய்விட்டோம். அதுபோலவே எங்கள் பாவங்கள் என்ற எங்கள் பழைய ஆடைகளில் துர்நாற்றம் வீசுகிறோம். எங்கள் பழைய ஆடைகள் அனைத்தையும் கழற்றி யோவான் அழைத்த மனம் திரும்புதலின் திருமுழுக்கிற்காக புதிதாக பிறந்தவர்களாக எங்களை முழுவதுமாக சமர்ப்பிக்கிறோம்.
உம்முடைய மிதியடிகளை தூக்கி செல்லக்கூட எனக்கு தகுதியில்லை. இயேசுவே, தயவு செய்து எனக்கு பரிசுத்த ஆவியாலும் நெருப்பாலும் திருமுழுக்கு கொடுங்கள். உம்முடைய சமாதானத்தின் அரசை என் அயலார்களுக்கு நான் அறிவிக்கும் வகையில் நான் உமக்கு என்றென்றும் சேவை செய்வேனாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்களுக்கும் உங்கள் வீட்டாருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இறையன்பின் காலை வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு ஆசீர்வாதமான, மகிழ்ச்சியான, பாதுகாப்பான, உடல் உள்ள ஆன்ம நலம் சிறந்திடும், உங்கள் கண்களை திறக்க உதவிடும் வெற்றிகரமான நாளாக அமைய என் இதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவின் பெயரில் வாழ்த்துகிறேன். நேரம் கிடைக்கும் பொழுது இன்றைய நற்செய்தியை முழுமையாக படியுங்கள். நன்றி.